வணக்கம் மக்களே, அட்சயத்திரிதியை பற்றி நாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை திதி அட்சயத்திரிதியை என கொண்டாடப்படுகிறது. ஷகிம் என்றால் தேய்தல், அட்சயம் என்றால் வளர்த்தல். ஆகவே மூன்றாம் பிறை நாளான வளர்பிறை திருதியை திதியில் எந்த சுபகாரியம் செய்தாலும் அது வளர்ச்சியடையும் என்றே அட்சயத்திரிதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயத்திரிதியை அன்று சிவனை வழிபடுவதால் சகல பாக்கியங்களையும் பெறலாம். இந்நாளில் மேற்கொள்ளக்கூடிய தவங்கள், ஹோமங்கள், பூஜைகள், தானங்கள், முன்னோர்களுக்கான தர்ப்பணங்கள், புனித தீர்த்தத்தில் நீராடுதல் உள்ளிட்டவையும் அளவில்லா பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் நல்ல கணவனை வேண்டி மூன்றாம் பிறையை பார்த்து அம்மனை தொழுது எந்த காரியம் செய்தாலும் வெற்றி பெறும் என்பது பெரியோர் கருத்து. இந்நாளில் நாம் எது செய்தாலும் அது இரட்டிப்பாகும். அன்றைய தினம் சிறிய அளவில் தங்கம் வாங்க வேண்டும் என்று ஒரு சம்பிரதாயம். தங்கம் மட்டுமல்ல, பொன்மணிகள், நவமணிகள், நவரத்தினங்கள், சுப காரியங்கள் என அனைத்திற்கும் உகந்த நல்ல நாள் இந்த அக்ஷயத்திரிதியை. அக்ஷயத்திரிதியை நாளை பரசுராமர் அவதாரம் செய்த நாளாக வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றனர் வட மாநிலத்தவர்கள். தவிர பாஞ்சாலியின் மானம் காக்க கண்ணன் குறையாமல் ஆடை வழங்கிய நாளாகவும் சூரிய பகவான் பாஞ்சாலிக்கு அட்சய பாத்திரம் வழங்கிய நாளாகவும் கூறுகின்றனர். என்ன நண்பர்களே, இந்த அக்ஷயத்திரிதியை பற்றின இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.